இப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போகலையேன்னு பார்த்தீங்கன்னா காரணம் வந்து திடீரென்று வசந்துக்கு வந்து இரவு 2:30 அப்படி வந்து நல்ல காய்ச்சல். வசந்த என்ன ஒழுப்புது அனு அனு என்னென்று கேட்க மண்டை இது கொஞ்சம் வீக்கமாக கிடக்கு. கொஞ்சம் ஆதி கொண்டு வந்து எல்லாம் இப்போ சுடுதண்ணியை கொஞ்சம் பெனடோலை போட்டுட்டு. அனைவருக்கும் வணக்கம். நான் அனு. இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். அதாவது வந்து இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்றாலும் தெரியும் எல்லாருக்கும் வந்து சேர்ச்சுக்கு போகிறோம் நாங்கள்ண்டா. அப்போ அதே மாதிரி தான் ஒன்றப்பா ஓ சேர்ச்சுக்கு போகிறோம். ஓ அப்பாக்கா. அப்போ சேர்ச்சுக்கு போகிறோம் நாங்கள். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் சேர்ச்சுக்கு போகலையேன்னு பார்த்தீங்கன்னா காரணம் வந்து திடீரென்று வசந்துக்கு வந்து இரவு 2:30 அப்படி வந்து நல்ல காய்ச்சல். வசந்த என்ன ஒழுப்புது அனு அனு என்னென்று கேட்க சரியா தலைக்கு அடிக்குது அனு பிக்ஸ் ஒரு அடுத்து தர சொல்லி. அப்போ பார்த்தா கை வச்சு பார்த்தா மண்டை சரியா கொதிக்க வழுக்கிட்டு. அப்போ சித்தாழை பெப்பர் இருந்துச்சு. சித்தாழை பெப்பெல்லாம் போட்டு தலைக்கெல்லாம் தடவி போட்டு பிளேன் டீ கொண்டு வச்சு எல்லாம் கொடுத்துட்டு சரின்னு சொல்லி போட்டு வசந்த் சொல்லிச்சு, நான் கொஞ்சம் நேரம் வெளியில் போய் இருக்க போகிறேன்னு. ஏன்னா உள்ளுக்கு இந்த ஃபேன் போடுறான்னா இப்போ நடுங்குதுன்னு சொல்லிச்சு. அப்போ சரின்னு இதில் வந்து வெளியில் வந்து சோஃபாவில் வந்து இருந்தது கொஞ்சம் நேரம். அப்போ நானும் சரி அப்போ என்னென்ன நித்ரா ரெண்டு போட்டு எனக்கு வந்து நித்ரா போட்டுது. அப்படியே வந்து ஒரு கொஞ்ச நேரம் வசந்துக்கு மண்டையெல்லாம் அமர்த்தி பிடிச்சிட்டு கொஞ்ச நேரம் இருந்து வசந்தத்தில் கிடக்கட்டுமான்னு சொல்லி போட்டு விட்டுட்டு நானும் இருந்து கொண்டு தான் பார்த்தா விடிஞ்சு போயிட்டு அப்படியே நித்திரையே கொள்ளையில் 2:30 இருந்து. அப்போ சரி அண்டி போட்டு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சுக்கு போகணும் வண்டி போட்டு சாருவக்காவுக்கு கால் பண்ணேன். சாருவக்கா சர்ச்சுக்கு போகிறீங்களோ நான் போகிறேன்னு சொன்னேன். அப்போ நான் சொன்னேன், இப்படி வசந்துக்கு காய்ச்சலன்னு சொல்ல. அப்போ சாருவக்கா சொன்னா, அப்போ நீ என்னோட வானுன்னு சொல்லிச்சுது. ஓ என்னப்பா அப்போ என்ன வேற சொல்லி கேட்டா. அப்போ நானும் மோமண்டு தான் முதல் சொன்னேன். நான் சரி நானும் எல்லாம் தம்பி குட்டிக்கு களியும் எல்லாம் கிண்டி கொண்டு எல்லாம் பண்ணிட்டு என்ன அவருக்கு இடையில தம்பி குட்டி 2 மணி நேரம் ஆறாதுன்னு அவர் வேலைக்கு சாப்பிட மாட்டேன். நாங்கள் கொண்டு அவருக்கு அழுதா வந்து களியை தீர்த்தலாம் பண்ணி போட்டு ஓமன்னு சொன்னேன். பிறகு பார்த்தா வசந்துக்கு நல்ல காய்ச்சல் காயுது. அப்போ என்னென்று நான் விட்டுட்டு சேர்ச்சுக்கு போகிறத தட்டி போட்டு சரோக்காவுக்கு திரும்ப கால் பண்ணி சொன்னேன். சரோக்கா அப்படி வசந்துக்கு திரும்ப காய்ச்சலாக இருக்குது, நல்லா காய்ச்சல் காயுது, அப்போ நான் வரையில நீங்கள் போயிட்டு வாங்கண்டா. அப்போ சரின்னு சொல்லி போட்டு ஓமன்னு சொன்னேன். உண்மைக்கு வந்து 2:30லேருந்து ஃபுல்லாக நித்திரா முழிப்பு, கண்ணெல்லாம் நோவுது எனக்கு எனக்கு என்ன 2:30லேருந்து 2:30லேருந்து அப்படியே நித்திர முழிப்பு. ஆக்கள் ரெண்டு கொண்டு தெரியும் அவைய ரெண்டு நல்ல நித்திரை இப்போ தான் ஒழும்பிருக்கணும். அப்போ வசந்த், ஓ வசந்த் இப்போ திரும்ப போய் தங்கட என்னப்பா, ஓ அப்பா அப்பா, ஓ அவர் ஒழும்பினோடனே, ஓ அவர் ஒழும்பினோடனே அப்பா தந்தேன் வேறு எங்க அப்பா காண வசந்த் வெயிலுக்கு ஃபேன் போட்டிருக்கேன்டா. அப்புறம் போய் அவ வந்து சின்ன ரேக்க வசந்த் படுத்துருக்குது. இப்போ என்ன ஃபேன் காற்றுக்கு கொஞ்சம் குளிர் தண்டா போட்டு, ஓ அப்பா அப்பா குளிர் தண்டு போட்டு அப்பா பார்க்கலையே என்ன பிள்ளை. ஆ சரி நான் கூட்டிக் கொண்டே இப்போ காட்டுறேன், வாங்க போ. சரி வாங்க. அப்பா ஒழுப்புங்க. அப்பாவை காணையில் காணையிலேருந்து புள்ள வந்து தேடி கொண்டு வந்தேன்டா. நீங்கள் வந்து தம்பி பக்கம் தான் நித்திர போகிற நீங்கள் இஞ்சி பாருங்க சுஸ் கண்டது புழுவத்தை தண்ணி தண்ணி ஊற்றி போட்டுருமாம்மா. அதான் இப்போ எப்படி இருக்கும் காய்ச்சல்?
ஐயோ கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தெரியுது.
குறையலையா?
அப்புறம் எனக்கு என்ன செய்யலாம் டாக்டர் தெரியலையே.
அதுதான் நெஞ்சு மேலே எப்படி இங்கே இருக்கா இப்படி எடுங்க வர. அப்பாவுக்கு நான் பனடோல் கொடுத்துட்டு வரல.
என்ன போராட்டம் உச்சி மயக்கிறது.
என்னண்டு
ஓ கண்ணை திறக்கிறான் விட்ட பெரிய என்னப்பா
ஆ அப்பா வாங்குங்க. அப்பா அப்பாண்டு உள்ள நான் பிடிச்சாலும் தேடி திரிஞ்சேன் உங்களுக்கு தான். இந்தா தம்பி வா, தம்பி இந்தா அப்பா கொடுங்க பனடோல், அப்பா கொடுங்க. அப்பா கஞ்சில அப்பா நிற்கிது. நான் ஒழுங்கு தண்ணி கொஞ்சம் மாற்றி கொண்டு வந்து எல்லாம் இப்போ துணி கொஞ்சம் பனடோலை போட்டுட்டு நீங்கள் நல்ல காய்ச்சல் காய் கஞ்சி. அப்போ இரவு எத்தனை மணிக்கு எண்ணெய் வச்சு விட்டுனான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி இருக்கும் வசந்துக்கு. இப்போ எங்கள் தலை ஃபுல்லாக எண்ணெய் வச்சு விட்டுனா ஏன்டா சரியா தலை வெட்டி நிற்க மாட்டேன்ட்டு. அப்போ நான் சென்னைட்டு வசந்த் தலைமுடி வெட்டினேன், நான் வெட்டிட்டு முழுங்கினது. அப்போ நான் நினச்சேன் அது
11 மணியிலேருந்து அப்படியே முழிப்பு.
ஆ நீ 2:30 தான் நீங்கள் என்ன ஒழிப்பினீங்க.
நான் சரி சமாளிச்சு பாப்பா சமாளிச்சு பாப்போண்டு ஏழா சட்டமாக தான் உங்களை எழுப்பினான்.
தாங்க தாங்க அப்பாட்ட பன்னெண்டு கொடுங்க. ஆ
ஏழாம் பொருளை தான் எழுப்பினான் உங்களை.
நான் வேலைக்கு படத்தை கணக்கான நாளை விடிய சேச்சண்டா. அப்புறம்
நாங்கள் அப்படி தான் நினைச்சோம்.
அதுதான் அப்படி தான் நினச்சேன் கொண்டு அந்த எல்லா வேலையும் கிச்சனுக்கு வெளி வேலை எல்லா வேலையும் நாங்கள் இரவே எல்லாம் செய்து போட்டு தானே நான் ஏண்டா விடிய வந்து சேர்த்து போகணுமான்ட்டு.
அது குளிச்சிடலாம். மூன்று குளிச்சிடலாம்.
மூன்று போடக்கூடாது.
இல்லை எனக்கு மூன்று போட்டால் தானே நிற்கும்.
ஆ பட்டாக்குள்ளே அப்பா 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 அப்போ குளிச்ச போட போதுங்க. வேக்க அஞ்சு பேருங்க.
வாயெல்லாம் அப்படி கேட்குறது.
ஆ மண்டை இது கொஞ்சம் வீக்கமாக கிடக்கு.
ஓ இதெல்லாம் நோ என்ன கழுத்து கழுத்து உடம்பெல்லாம் சரியா நோ.
ஏன் அப்படி அழுப்பம் தம்பி அப்பா குளிச்ச போடுது தம்பி. அம்மா ஆனால் வசந்த் என்ன காய்ச்சல் என்றாலும் வந்து குளிச்சா போடு, நான் போட மாட்டேன் அப்படியெல்லாம்.
இரவு என்ன வெம்பலண்டா
பேக்கை குளிச்ச போட்டுட்டீங்களா?
ஆ பிள்ளைய தொத்திக்கிட்டு தூங்குவோம்.
இந்தாப்பா இந்தா. உன் நித்திரால் உடம்பினோடனே யாரை கேட்ட தெரியுமா? அப்பா அப்பா.
அது பக்கத்தில்
ஓ என்னம்மா தான் பாம்பு இலைக்கு ஒழும்பி தண்டி இருக்குது.
பேஞ்சமாக கேட்கலையப்பா. அது என்ன வெம்பலன்னா ஒரு குளிசை இல்லை வீட்டை. குளிசை இருந்திருந்தால் அவ்வளோ சாக்காட்டிருக்கலாம்.
அப்போ ஒரு குளிச்சா எடுத்து இருந்தால் தானே குளிச்சு தடுமம் குளிச்சு
குளிசையை தேடி தேடி அது தடிமன் குளிசை. அது நான் போய் மருந்து கடையில் வாங்கின குளிசை இல்லை.
அடையா
அது ஒன்று தங்கடிக்கு நான் போட்டிருப்பேன்.
இப்போ தான் இருக்குது. இரவு போட்டு நீங்களே
ஆ காலை மேலே விட போட சொன்னது.
அது கொண்டாட்டா.
இப்போ தலையடி நிற்கவே மாட்டோம். கொஞ்சம் கூட குறையாது தலையடி.
நான் வந்து இரவு பயத்தில் எண்ணெயை வந்து அள்ளி வச்சுட்டேன்.
இது
எனக்கு பயமாக தான் கிடந்தது. ஆனால் உங்களுக்கு தலையடி வரைக்கும் நான் எண்ணெய் வச்சோன்னா மாறுறதில்ல.
மாற இல்லையே.
ம்
என்ன கும்பம் வச்சு மாறையில
அவ்வளோ தலையடியா இருக்கு.
நித்திர வர மாட்டோம். கண் மூட கண் மூட அப்படியே அயர் கட்டின மாதிரி கண்ணெல்லாம்.
நினைக்க நேற்று நீங்கள் மொழி நீங்கள் தானே தலைக்கு தலை.
பழமையாக நேற்று மொழி நான் முந்தின நாள் மொழி நான் தானே.
அதான் நேற்று வந்து பசங்க முடி வெட்டிட்டு வந்து முழிங்க தானே நல்லா தானே இருந்த நீங்கள்.
ஓ எனக்கு 11 மணி மட்டும் பாம்பு பார்த்து கொண்டிருக்கும் வரைக்கும் ஒன்றும் இல்லை.
ஆ
அதுக்கு பிறகு தான் கொஞ்சம் உடம்பு ஒரு வித்தியாசமாக ஒரு முறிச்ச மாதிரி கிளம்பி சரி.
நீங்கள் கொழுப்பு நான் பயந்துட்டேன்.
அப்புறம் சமாளித்து சமாளித்து இருப்பா இருப்பா கொண்டு விட்டு படுத்து படுத்து பார்க்கணும். வர வர கூடி கொண்டே போகுது. சரியாக கூட 3 மணிக்கு
2:45 2:30 என்ன இருக்கு நான் பார்த்து
3 ஓய் அப்பா போட்டுட்டேன். 2:45 எழுப்பி அதுக்கு பிறகு தான் எனக்கு ஒரு விளக்கம் வரும்.
என்னப்பா
நீங்கள் எழும்பின அப்புறம் ஒரு பயத்தன்மையோட குழந்தைய
அதான் உடனே எழுப்போம். நான் இப்படி தான் நித்திரையில் ஒன்றும் தெரியாது, நித்திரை ஆயிடுறது. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வெளியில் சோபால எல்லாம் இருந்து இந்தாங்க அம்மாவுக்கு தாங்க போடுவோம். அம்மாவுக்கு தாங்க பெனடால் போடுவோம். சரி தாங்க.
இது
அப்பாவுக்கு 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 காய்ச்சல் சொல்லுவோம் சொல்லி பாருங்க.
இது சித்தாலய விட்றான் தெரியும்.
அப்பா
பட் ஒரு அண்ணாவுக்கு வந்து பார்சல் ஒன்று அனுப்பணும். அந்த அண்ணா என்ன நினைச்சாரு தெரியல. கண்மூட கண்மூட நேற்று அந்த நினைப்பாக தான் இருந்துச்சு.
சரி அதுதான் ஜோசினி ஏரியா. சரி இந்தா தம்பி இந்தா அம்மாவுக்கு தாங்க பெனடால்.
என்ன செய்ய காய்ச்சல் வந்தவொடனே ஒன்றும் செய்ய போட்டு.
சரி அப்போ நீங்கள் இப்போ படுத்துருங்க, நான் கொஞ்சம் பிளேஞ்சியாச்சும் கொண்டு வந்துடுறேன்.
ஓ
என்ன சுட சுட கொஞ்சம் குடிங்க.
நெட்டம்போர்டில் வெளியில் வந்தது.
உள்காய்ச்சல் அடிச்சிருக்கு நல்லா. இந்தா இந்தாங்க டீ சுட சுட கொஞ்சம் இனிப்பு குறையத்தான் போட்டேன். ம் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க. அப்பா இதுப்பா தேத்தா குடிக்க சொல்லுங்க. என்னப்பா இஞ்சி தம்பி இந்த மாலு ஐ அம்மாவுக்கு தான். அப்பா ஜப்பாப்பா முஞ்சப்பா இப்போ ஆத்தா வர ஆத்தா ரெண்டு.
ஆஸ்பத்திரிக்கு போட்டு வரட்டேன். ஆஸ்பத்திரிக்கு போட்டு வரட்டேன்.
ஓ
ஏன் அழுகுறான்?
சும்மா பசி வந்துட்டு வரியா திதி விடட்டப்ப நான் கடையை.
ஓ எடுத்துட்டு வா.
நீங்கள் இப்போ தேதினியை குடிங்க வரலாமே, நான் எடுத்து கொண்டுடலாம்.
ஓ
குடிங்க வரலாம், தம்பிக்கு சாப்பாடு எடுத்து கொண்டுடலாம்.
எனக்கு பிளேன் யாருக்கு வந்திருக்கா?
கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடிங்க.
இரவு ஆற்றி தந்துருக்கா சாயம்
ஓ
அப்படி தந்திருக்கா.
கொஞ்சம் குடிங்க வரல, அந்த தம்பிக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு வரலாம். அப்பா
இன்றைக்கும் அப்படி ஒரு காய்ச்சல் முறிப்புண்டா அப்படி ஒரு உடம்பெல்லாம் ஏதோ பொங்கல் வேலைக்கு போட்டு வந்தாக்கள் மாதிரி அப்படி ஒரு முறிப்பு. அப்போ தான் நினச்சி நான் என்ன அப்படி பெருசாக ஒரு வேலையை செய்யலையேன்னு சொல்லி. ஆனால் தாங்கலாம் போட்டு இரவு நித்திரை ஒருவன் நித்திரை கொள்ளையெல்லாம் போட்டு அதான் ஆக தலை அடித்து கொண்டே இருக்கு. இந்த தடிமன் வந்து ஒரு புல்லாத சவம். நித்திரையும் கொள்ள விடாத மூக்கெல்லாம் அடைச்சி அப்படியே உடம்பு அப்படியே முழு அலுப்புண்டா அப்படி ஒரு அலுப்பு. சில பேருக்கு அந்த உடம்பு நொந்தா வந்து இது நல்ல நித்திரை வரும்னு சொல்லிவிடும். ஆனால் எனக்கு உடம்பு அலுப்பு ஏற்பட்டுச்சுன்னா நித்திரையே கொள்ளையிலாது, நித்திரையே வராது.
சுடுமா உங்க தேத்தா
ஓ சுடும் அப்பாவுக்கு சுடும்.
அவர் களிக்கிண்டி வச்சுட்டு சுட போதான் அவங்க உங்களுக்கு தேத்தா எடுத்து கொடுங்க அப்பாவுக்கு தேத்தா தூக்கி கொடுங்க ஒரு அப்பாவுக்கு.
எத்தப்பா சுடுமன்னு சொல்லுங்க சுடும்.
அப்பாவுக்கு தூக்கி கொடுங்க ஒரு தேத்தாவை. தம்பி தம்பி அப்பா பார்த்தீங்களா அது வந்து தரக்கு நீங்கள் பக்கத்தில் இல்லை.
ஆனால் இந்த தொந்தரவு ஒன்றும் தரையில பார்த்தீங்களா?
ஓ சுடும், இதுவும் சுடும். ஓ எல்லாம் சுடும். உடனே நித்திரையால் உடம்புனா அப்பா இப்படி தான் எழும்பினா தம்பி. உங்கள் யாரை கூப்பிடுறீங்க? சுடுமோ சுடும் என்று அப்போ
என்னால் தாங்கலாம் போட்டு வெளியில் கிடந்து எல்லா இடம் கிடந்து கிடந்து அது நித்திரை வரையில கடைசி அறைக்கு போய் படுத்தேன். அதுக்கே நித்திரை வராது. சும்மா தான் கண்ணை மூடிக்கொண்டு படுத்திருந்தார். உறங்குறோம் உறங்குறோம்.
உங்களுக்கு சளி கூட்டிகிட்டு வசா குளிர் தண்ணி கூட கூட குடிக்கிறீங்க, அப்படி குடிக்காங்க உண்மைக்குமே.
அதுதான் நீங்கள் நோமல் தண்ணி குடிக்கிறதே இல்லை.
நீங்கள் சாமமெல்லாம் முழம்புற நேரமெல்லாம் குளிர் தண்ணி குடிப்பீங்க. நான் அப்படி குடிக்கிறேன் இல்லை. நேற்று முடிக்கிட்டு வெயிலத்துக்கு போனால் உங்களுக்கு தலை சுட்டுட்டு போகிற வெயில் சுட்டுட்டு சுடுதா?
குடிக்க டீ எத்தப்பட்டு
ம் நான் இனிப்பு குறைச்சி தான் போடணும். கொஞ்சம் குடிங்க கொஞ்சம். வெறுஞ்சாய நேற்று சாவாட்டி தான் நல்லா இருந்தா.
அது நல்லா இருந்தது.
இந்தாங்க இந்தாங்க நீங்கள் ஆண்டுங்க.
ஃபேனுக்கு ஏன் படுக்கல பார்த்தீங்களா குளிர்.
அம்மா நான் பயந்துட்டேன் தெரியுமா?
ஏன் ஏன் பயந்தது?
நடுக்கம்மா நான் உங்களுக்கு. எனக்கு பயமாக கிடந்த எல்லாம் ரெண்டு நித்திர நான் நீங்களும் கொஞ்சம் பயந்து போட்டேன்.
இதெல்லாம் வந்து ஒரு 3:30 போல் படுத்திருந்தாலும் படுத்திருந்த இருந்தேன்.
நான் என்ன நித்திர விடுறேன் அப்படியே உங்களை கண்ணெல்லாம் மறைச்சிச்சு.
நித்திர உள்ள அடி
இப்போ நீங்கள் குடிங்க பாப்பா.
இந்த காணும் குடிக்கிறா.
அனுசியாக்கா என்ன திடீரென்று வீட்டை வந்திருக்கீங்க?
பசிக்குது.
ஸோ பசிக்குது வீட்டை வந்திருக்கீங்க, மீனோட வந்திருக்கிறீங்களா? அதுவும்
அது வந்து இந்த வசந்த காய்ச்சலாம். அப்போ மீனுக்கு போக இல்லையாம்.
ஓ, அதுக்காக அனுசியாக்கா பார்த்தீங்களாண்டா. இது என்ன மீன்?
கீரை மீன்.
கீரை மீன் வந்து அனுசியாக்கா வந்து எனக்கு வாங்கி கொண்டு வந்திருக்கிறேன். நான்
அதுவும் வந்து கரவலை கீரை மீன்.
அது என்ன திறந்துடுங்க. கரவலை கீரை மீன்
அந்த வலையால் தட்டி சுட் சுட் என்ன துடிக்க துடிக்க கொண்டு வந்தால் இது கீரை மீன்.
துடிக்க துடிக்க கீரை மீன். இதை என்ன செய்யணுமெண்டா வெட்டி அப்படியே மஞ்சள் உப்பு போட்டு பொரிக்க நல்லா இருக்கும்.
தண்ணி கவுட்டுருக்கலாம் நீந்திருக்கு.
இல்லை, புளி போடணும் லைட்டாக, நல்லா இருக்கும். உப்பு புளி நல்லா இருக்கும், இறுக்கமாக இருக்கும்.
புளி போட்டு பொரிக்கிறது நான் தங்காளி போடுறோம். புளி போட்டு சூட மீன் பொரிக்கிறேன் கீரை மீன். இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க, ஒன்று போயிரு ஒன்று போயிரு.
சுடு இந்த கொண்டு வா, பூனையை கூட ஓடும்.
ஐயா ஜி மணக்கும் மணக்கும் புள்ளையில ப்ரோ.
அது வசந்த் மறந்துருக்கலையே.
பசங்க மறந்துருக்கேன்னு தான் போடணும். பின்னே இருந்தானே போகலாம்.
என்ன திடீரெண்டு காய்ச்சல்?
இப்போ நைட்டு நாய்க்க முழினா தானே இப்போ சில பிள்ளையில கிளைமேட் போல.
இப்போ கிளைமேட் போல என்னென்ன ஒரே காற்று குளிர் மந்தாரம்.
ஓ
அப்போ அதுக்கெல்லாம் வந்து கவனமாக இருக்கணுமே. நான்
பின்ன அப்போ அதுக்கு 2.5 குழம்பு நைத்திரியாலண்ணா.
அது வந்து சூட மங்குக்கு தான் சொன்னது. இன்றைக்கு அனு இல்லை. அது நேற்று நல்ல மலிவு சூட மங்கு
சூடமங்கு வந்து தீச்சி சாப்பிட்ற சிலாக்கள் தக்காளி பழம் போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்ற நல்லா இருக்கும்.
உண்மையாக இருக்கும். அப்போ இன்றைக்கு அனுவோட பலன் வந்து கீரை மீன், அதுவும் வந்து இது 150 ரூபா மீன்.
ஓடுங்க. ஆனால் எனக்கு கீரை மீன் விருப்பம். பரவாயில்ல. இது அப்போ கீரை மீன் வந்து அனுப்பிச்சு எனக்கு ஊச்சு உனக்கு போ. அப்போ ஆத்தம்மாங்க
ஆத்தம்மா வந்து டேசரி டியூஷன்
டியூஷனுக்கு இங்கிலீஷ் டியூஷனுக்கு போயிட்டேன்.
இச்சன்
நேற்று ஏற்ற போவானே
8:30க்கு மோட்டார் சைக்கிள் எடுத்தேன். 8 மணிக்கு எடுத்தேன். 8 மணிக்கு எடுத்தது இன்னும் வீட்டை போகலையானு. ஏன் தெரியுமா?
எல்லாமே தீராக்கி கடை சந்தைக்கு போய்.
ஆத்தியை கொண்டு போய் டியூஷனில் 8 மணிக்கு ராக்கிட்டு வந்து அப்புறம் வீட்டை போய் ஒரு டீ போட்டு அதுக்கெல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் அப்படியே இங்கே வந்து அப்புறம் இங்கே மீன் சந்தைக்கு போய் மீன் சந்தையால் மரக்கறி வாங்கிட்டு மீன் வேண்டி கொண்டு அப்புறம் அதில் ஊர் முட்டை கடைக்கு போய் முட்டை வாங்கிட்டு அப்புறம் இங்கே வந்து உங்கள்கிட்ட மீனை தந்துட்டு என்னை ஆத்தி ஏற்றி கொண்டு குசினிக்குள்ளே பூந்தா பூந்தாதான்.
சரி சரி அப்போ எவ்வளோ நல்லதுன்னு ஒரு மோட்டார் சைக்கிள் வந்து எடுத்தது உங்களுக்கு.
அப்புறம் நல்ல மிஷின் தான்.
என்ன இல்லாட்டி அது ஒழும்ப காத்து கொண்டு நின்று எல்லாத்துக்கும் போகிறாண்டா கஷ்டம் தானே வேணும்.
கடவுளுக்கு நன்றி சொல்லணும் உண்மையிலே. எங்களோட கனடா அண்ணாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அண்ணா உண்மையில என்ன சொல்கிறது, இந்த அது இந்த பர்த்டேக்கு இந்த மோட்டர் சைக்கிளை கிஃப்டாக கொடுத்தது உண்மையில் அது வந்து எனக்கு தான் முழு உதவியாக இருக்குது.
ஆ உண்மைக்குமா.
என்ன ஓடி தெரிஞ்சு ஓ ஆற்றி ஏற்றி இறக்க அச்சுனாக்களை மற்றது எனக்கு ஒரு கடை தெருவுக்கெல்லாம் நினச்சோன்னு போகிறக்கெல்லாம் சரியான இலகுவாக இருக்குது.
ஓ அதுவே விட உங்களுக்கு தான் ஃபுல் உதவி. நீங்கள் கடவுள். ஓ என்னை ஆத்தமாவில் நீங்கள் டியூஷனுக்கெல்லாம் போய் சேர்த்துட்டீங்க. நீ அச்சினை கொண்டு சேர்க்க போகிறீங்க. அது எல்லாமே தீர்றதுக்கு ஃபுல் உதவி.
ஏற்றுறது கஷ்டம். அதான் அது மோட்டார் சைக்கிளை கண்டது அது ஏறுறானே இல்லையா எல்லாம் என்ன தான் ஏழாமல் இருக்குது.
நல்லதான், கொஞ்சம் உடம்புல குறையாட்டு
சரி மோட்டார் சைக்கிள் இருந்தாலும் ஓடிக்கொண்டு
சல்ல வைக்குமா மோட்டர் சைக்கிள் ஓடினா
சல்ல வச்சாலும் பழகலாம் கிடக்கு எனக்கு பஞ்சியாக கிடக்கு.
மோட்டர் சைக்கிள் மோட்டர் சைக்கிள் தான் விளவும்.
அப்போ இதில் ஒரு 10 நிமிஷம் ரேப்பாறிட்டு 11 மணிக்கு நீ ஆற்றி ஏற்றி கொண்டு வீட்டை போக போகிறேன்.
ஏற்றி கொண்டு. சரி,
டீ குடிச்சோன்னா ரைட், மிச்சத்தை அங்கே தொடர வேண்டியது.
இப்போ ஒரு டீ குடிச்ச நீங்கள் மறந்துட்டீங்களே.
அது ஆனால் சுடு தண்ணி தானே முக்கியம்.
சுடுதண்ணி அதுக்கு டீயா இல்லை குடிக்கிறீங்களா? அங்கர் போட்டு போட்டு அடைக்குது அடைக்குதாண்டு
நான் ஓடி ஓடி திரிகிற வேலைக்கே நான் காணாதேண்ணா.
டீயா? அப்போ நீங்கள் சுடுதண்ணி போத்தலுக்கு விட்டு கொண்டு திரியுங்க.
நான் வரைக்கு ஒரு ஜூஸ் குடிச்சேன் அந்த கடையில், அந்த ஜூஸோட இங்கே வந்து சேர்ந்துட்டேன்.
ஆ வந்து இங்கே ஒரு சுட சுட டீ குடிச்சிட்டு நீ அடுத்தாக்கட்டா.
அப்போ இனி இதை வந்து பொரிச்சு ஆனால் கீரை புட்டா வச்சு கூட வசந்துக்கு நல்லா இருக்கும்.
வசந்தி கீரை போட்டு பிடிக்காது.
கொஞ்சம் புளி
வசந்தி பிடிக்காது கீரை போட்டு.
உனக்கு பிடிக்காண்டாக்கன்னு சொல்கிறீ.
இல்லை உண்மையை நான் சாப்பிடும் வசந்தி பிடிக்காது கீரை போட்டு.
சரி ஓகே, தம்பி குட்டி வந்து அழுது மீனை பதப்படுத்தி சமையுங்கோ.
சரி அழுகுறாரு நானும். சரி அனுஷியாக்கா thanks மீன் வாங்கி கொண்டு தந்ததுக்கு.
இதுக்கெல்லாம் ஒரு thanks.
சரி வந்து பார்த்தீங்கன்னா சேச்சால வந்துட்டேன்.
Okay
ஓ நீங்கள் ஓ என்னதுக்கா?
அங்கால பாருங்க ஒரு ரூபா வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். யாருக்கு? ஆத்தம்மா வேண்டு. அவன் ஆத்தம்மா ஏத்துறாக்கா மீன் வேணும் தந்தவா.
ஆ மீன்
ஏண்டா வசந்துக்கு இன்றைக்கு காய்ச்சல் தெரியும் தானே.
காய்ச்சல்.
அப்போ நீங்கள் என்ன வசந்துக்கு வேணும் நீங்கள்?
ஆ ஓ பிஸ்தா பிஸ்தா பண்ணிக்கணும்.
குண்டலங்க
பிஸ்தாவும் ஓ பிஸ்தாவும் என்னண்டு
காணும் அன்பா தான் கிடக்கு. காணும் அன்பா தான் கிடக்கு.
அதுதான் பித்தா ஜம்போ கச்சான். இது யாருக்கு காணும்
ஓ
காய்ச்சலுக்கு நல்லதானே ஜம்போ, சரியான
வசந்துக்கு?
முழுக்க முழுக்க அம்மா ஏஞ்சலுக்கா தந்து விட்டேன்.
உப்பு.
அம்மா சிக்கன் வேண்டி கொடுத்துட்டு வந்தேனா நான் பிறநாடி
அடையா அப்போ சேச்சிக்கு போயிட்டு வாரீங்க. அப்போ இன்றைக்கு என்ன மாதிரி குட்டி சோளுக்கு எல்லாம் சண்டை எல்லாம் கேட்டுக்கொண்டே இருக்க நேற்று ஃபுல்லாக.
போயிட்டு போயிட்டு ஓ நல்ல சண்டே ஸ்பெஷல் வீட்டு. அதான் இன்னும் வரையிலையா? எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு சோடி.
ஏன் குட்டிசு தான் வாயோ, குட்டிசு தான் வாய் இருக்கும்.
ஆ ஓ குட்டீஸ் தான் வாய்.
இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை குட்டி சோளுக்கு எல்லாம்
ஓ வீட்டை நாங்கள் நான் நீ தடாமெல்லாம் கொண்டு கார் பார்க்கிங்க வச்சு அதை செட் பண்ணியாச்சு குளிக்கிறதுக்கு. அப்புறம் அந்த சிக்கன் பிரியாணி அந்த மாதிரிலாம் இருக்குது.
அம்மா சொந்த கொடுத்து
ஒரு ஒரு சோடி ரசலையும் கொடுத்து விடுங்க. பெரிய ஆக்கள் not allowed today, elders not allowed.
நாங்கள் நீ தராது அங்கே போகிறோம்.
Elders இல்லை, young person is not allowed.
அப்போ வேற குட்டி அங்கே அங்கே அவு அதுவா
அட தம்பி குட்டி இன்றைக்கு மார்னிங்ல இருந்து இன்னும் தூக்கல.
பார்த்தீங்களா? அப்போ வந்து வேற யார் ஆத்தா அச்சின்
அஸ்டின் வருவானாக, மற்றும் ஏஞ்சல் வருமாக, ஏஞ்சல் சிரிப்பை மற்றும் ஆத்தி குட்டி, அப்புறம் மோனிகா,
மோனிகா. ஓ
மற்றது இப்போ கிளைமேட் பிள்ளையല്ലോ.
இனி சுக்கு சுக்கு என்னது
இப்போ நீர் தடாகத்தில் வந்து விட மாட்டோம் ஆத்தி. என்ன பயமாகல, ஏன்னா கிளைமேட் பிள்ளை, காற்று பிள்ளை, காற்று.
அது விரும்பினவர்கள் தான் குளிக்கலாம், விரும்பினவர்கள் குளிக்கலாம்.
விருப்பத்துக்குரியாக்கள் குளிக்கலாமோ?
அந்த
இனிமேல் அது அங்கே தான் இருக்கும்.
ஓ அது
குட்டீஸ் வந்து அது ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு பிளேஸாக இதாக இருக்கும்.
அது உங்களுக்கு நல்ல அமைப்பான அமைச்சிட்டீங்கள்.
அது நாங்கள் வந்து நீட்டு படுத்து என்ன வேணாம், நானே நீந்த போகிறேன் இல்லை தானே. அவங்க வந்து என்ஜாய் ஏன்னா அங்கே இருக்குனா தான் அதில் வந்து குளிக்குங்க.
அது குட்டி சார் அம்மாயா மேலே வச்சுட்டு.
நீங்கள் கொண்டு போய் அதில் போட்டுட்டு உங்களோட வேலையில பார்க்குறீங்க. மேல்மாடியில் ஏற பயம்னு சொல்லிட்டு சரியா கட்டுப்பாடு. அப்போ அதனாடி வந்து அது அந்த சுதந்திரங்கள் முடக்கப்பட்டுள்ளது.
அப்போ அந்த குட்டி அப்போ
இதை இரவிரவா யோசிச்சு இல்லை
பயத்தில்லையா தண்ணிக்க போடுறேன்னு
இல்லை இல்லை இன்றைக்கு இதெல்லாம் செய்தே ஆக வேணுமெண்டு நான் வந்து நினைச்சா அதன்படி அவரை தெரியும் தூக்கி கொண்டு இருக்கோம்.
ஆடையா? அப்போ தம்பி குட்டிக்கு என்ன செய்யறது?
ரெண்டுக்கு இவ்வளோ வேலை இருக்குது. அப்ப இருந்தாலும் அவரை 3 மணிக்கு பிறகு சந்திப்போம்.
3 மணிக்கா? அப்பா தம்பி தகவலை போட போகுது
அப்பனா நீங்க அதில் கொண்டு வந்துட்டு கொஞ்சம் என்ன சொல்றோம், கொஞ்ச நேரம் நீத்தடாத குளிக்கிறத பார்த்துட்டு போகலாம். ரெடி பண்ணி விட இல்லையா இன்னும்?
என்ன சரிதான். நாங்கள் இப்படி குளிக்கிறார்கள் உடுப்பை போட்டு புதுசாக ஒரு உடுப்பும் போட்டு ஒரு உடுப்பு தந்து இல்லை.
உடுப்பை போட்டு கூட்டிட்டு சரி அப்படியே சாப்பிட்டுட்டு அந்த வேறு பின்ன மோனிக்கா களைப்பு கொடுக்க இல்லையா?
ஆ மோனிகாவுக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்க நேற்று சொல்லி கொண்டு இருந்தது.
அப்போ ஏன் நான் சொல்லி ஓ சொன்னா தானே.
அப்போ ஒரு கால் பண்ணா தானே என் அம்மா வந்து விடுவா.
அங்கே கொண்டு விடுவா.
ம் ஆ சுக்கு சொன்னீங்களே
சுக்குவும் பெறட்டும், பிரச்சனை இல்லை. இல்லை இனிதான் சொல்ல போகிறோம்.
ஆனால் நீ நானும் குளிப்பேன் தராதுல.
வெடிச்சு போடுவோம் அது. அப்போ சரி சரி அக்கா அப்போ வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து குட்டி சொல்ல குட்டி கொண்டு போகிறோம்.
சரியா
அப்போ நம்மளுக்கு கேட்ட குட்டி சொல்ல சரி.
கண்டிப்பா.
இப்போ வந்து இரவும் ஆகிட்டு வசந்த் போய் எங்களை பக்கத்தில் இருக்கிற ரோயல் டாக்டர் வந்து ப்ரைவேட்டில் போய் மருந்து எடுத்துகிட்டு வந்தார். ஏனெண்டா காய்ச்சல் வந்து குறையலைன்னு சொல்லி. அப்போ இப்போ வந்து வசந்த் படுத்துருக்கு என்ன சொல்லி ஒரு வெறும் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சு தர சொல்லி, ஏனெண்டா கொஞ்சம் வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்குண்டா. அப்போ சரி என்ன சுடு தண்ணி வந்து எடுத்துட்டு இப்போ வசந்தத்தை வந்து கொடுக்க போகிறேன். வசந்த் இப்போ என்ன செய்கிறேன்றீங்க வாங்க. அப்படியே வந்து சிட்டா வேறு இருக்குன்னு கேட்டார். அவ்வா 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 கொடுத்து கொண்டே இருக்கிறார் ஒரு பக்கம். அதை வாங்கோ எல்லா லைட்டும் நிப்பாட்டி போட்டு இருக்கிற நீங்கள். இந்தாங்க இந்தாங்க சொல்லுங்க. என்னம்மா காலக்கில் விடுங்க. இப்போ என்ன மாதிரி இருக்கு காய்ச்சல்?
குளிசை போட்டு வந்த பரவாயில்ல.
வாங்கோ. காய்ச்சல் எப்படி இருக்கு இப்போ?
குளிசை போட்டு வந்தானா கொஞ்சம் பரவாயில்ல போல.
பரவாயில்ல மாதிரி இந்தாங்க சித்தாலே பார். இந்த பாருங்க பொக்குண்டு விடாதான் காய்ச்சலை சுற்றி சுற்றி வளைச்சு வளைச்சு பிடிக்கிறா பொக்குண்டு.
என்னப்பா போட்டு கொண்டு விளையாடுறதுக்கு வாக்கள் இல்லை தானே
அக்கா அக்கா
தெரியும்.
மருந்து வந்து போட்டது தானே பார்ப்போம். நாளைக்கு தான் வித்தியாசம் வந்து ஓரளவு பரவாயில்லை இப்போதைக்கு. நான் இல்லை காலை மேம்பட என்ன
ரோஹிட்ட மருந்து எடுத்து அப்புறம் கொஞ்சம் ஓகே.
மருந்து அப்புறம் பரவாயில்ல பரவாயில்ல. சும்மா பாருங்க அவ்வா குடிக்கிறாரு. சரி அப்போ எப்படி அப்பு தன்மை இல்லை. பிறகு கடைசி ஒரு குணம் வந்தால் நூலுவேன். சரி, அங்கே மோனிகா அக்கா வரட்டாம்போ, அக்கா வரட்டாம்போ மோனிகா அக்கா. இப்போ எப்படி இருக்கு இல்லை? நல்லா
ஒரு கிலோ சுடுதண்ணியை கொண்டு வந்து போட்டு இப்படி இருக்கு அப்படி இருக்குன்னு இருக்கிறிய.
பார்த்தீங்களா? நான் பாம்பெல்லாம் செய்து கொடுப்பேன். ஒன்றும் போ கம்து ஏஞ்சலுக்கு மேலே ஏற இருந்தால் முடிஞ்சுட்டா. இந்த தம்பி அப்பாவுக்கு விக்ஸ் பூசி விடுங்க.
மருந்தோட மாறு. ஆனால் தலையடி தான் நிற்க கொஞ்சம்
ஆனால் இப்போ ஓரளவு பரவாயில்ல, முகம் வெளுத்த மாதிரி கிடக்கு.
வலிச்சிட்டேன்.
நல்ல வெளிச்ச மாதிரி கிடக்கு.
வலித்த மாதிரி கிடக்க, வலிச்ச மாதிரி கிடக்கு.
என்ன அங்கால கூட்டி கொண்டு வாங்க தம்பியை. நல்லா சுடுதண்ணி கொடுத்துருங்க. தாங்க பூசுங்க உங்களோட சித்தாலை பைப். இதில் வந்துட்டாவே வந்து இந்த பார்த்தா தெரியும் புது சித்தாலை பைப். இது வந்து இப்படி முடிஞ்சிருக்கான். அவ்வளோ அதில் அள்ளி அள்ளி இப்படி இப்படி தான் ஓட்டுறது சார்.
கொஞ்சம் இல்லை தெரியுமா ஃபுல்லாக.
இப்படி கன்னத்துக்கு தான் ஃபுல்லாக ஓட்டுறது. ஏன்னு கேட்க அது இது பூசியும் வந்து தலையடி வந்து குறையிற மாதிரி இல்லையான்னு சொல்லிட்டுது. ஆனால் இப்போ ஓரளவு அந்த குளிசை போட்ட பிறகு கொஞ்சம் காய்ச்சல் வந்து கொஞ்சம் விட்ட மாதிரி.
எண்ணெய் எப்படி அள்ளி வச்சிருந்தீங்க?
நான் தான் இரவு எத்தனை மணிக்கு இரவு என்ன வச்சு நான் தெரியுமா? 2:30க்கு. இரவு 2:30க்கு நான் சேர்ந்து குழி முழு இதுபோல் வந்துட்டு.
சுடுதண்ணி கொடுத்து
சரி, அப்போ இதுதான் வந்து இன்றைய
எங்களுடைய நிலைமை.
நிலைமை. இன்றைய நாள் வந்து சரியே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை நாள் சேர்ச்சிக்கும் போகல.
சேர்ச்சுக்கும் போயில விடிய
இப்படியே காய்ச்சலோட இப்படியே பொழுது இதுக்குள்ளே போட்டு அம்மா விட்டு ஒரு இடமும் நாங்கள் போவோம் இல்லை. என்ன அப்போ இரவுக்கு வந்து வசந்துக்கு சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா பானும் பிளேண்டியும், பானும் பிளேண்டியும் இன்றைக்கு இரவுக்கு வந்து சாப்பாடு. சரியா?
பசிக்கல வேலை பற்றி
பார்த்துக்க, பசிக்கிற வாயெல்லாம் கேட்குது. அப்போ பிளேண்டியும் பாலும் தான் இதுக்கு உகந்த சாப்பாடு. இன்று கூட வந்து காய்ச்சல் மாறும். நான் கொடுக்குற சாப்பாட்டோட காய்ச்சல் எல்லாம் விட்டுடும். சரியா?
இல்லாட்டி உப்பு ஸ்கேலும் பிள்ளைங்க
அப்படி அவ சொல்கிறா உப்பு கொத்தே பிளேண்டியே கொடுக்கட்டுமா?
எல்லாத்தையும் குடிப்போம்.
எல்லாத்தையும் குடிச்சா கொழுப்பு குறைஞ்சிரும் போல.
இரவுல எல்லாம் எழும்பி
அது சொந்த ஒரு நாள் காய்ச்சல் தான். நான் மொழினா தானே சில கிளைமேட் கொஞ்சம் வித்தியாசம்.
அவ என்ன நினைக்க போயிடும்? ஏதோ கன காலத்துக்கு போக முடியல நினைக்க போயிடும்.
சில அவளை இருக்கலாம். நாளை இப்போ மொழி இருக்கிறீங்க போல இருக்கு. விளம்பரம் தம்பி குட்டி. அப்போ ஓகே, நாங்கள் வந்து வீடியோ முடிப்போம். பசங்களுக்கு வந்து ஓகே, இப்போ பிரச்சனை இல்லை, மறந்துடுத்தா பிறகு.
மெயினாக வந்து அந்த பார்சல் அனுப்புறதுக்கு அந்த அண்ணா பார்த்து கொண்டிருக்கார்.
ஓ, அது நாளைக்கு அனுப்பிடுவீங்களா?
அப்போ நாளைக்கு தான் இனி அனுப்பணும்.
அப்புறம் என்ன சுவரா நாளைக்கு அனுப்பிடலாம்.
நினைக்காதீங்க கொண்டா நாளைக்கு கட்டாயம் அனுப்புவேன். மற்ற ஒருத்தர் கோலும் ஆன்சர் பண்ணவும் இல்லை, போன பெருசாக பார்க்கவும் இல்லை.
ஆன்சர் பண்ண இல்லை.
இருந்தபடியாக கட்டாயம் நாளைக்கு அனுப்பிடுவேன் நினைக்கிறேன்.
ஏன்னா தூளெல்லாம் திரிச்சாச்சு, மிச்சம் ஒரு சில பொருள் கருவாடுகள் எல்லாம் பேக் பண்ணியாச்சு வாங்கி இன்னும் ஒரு கொஞ்சம் பொருட்களோட வாங்கி அனுப்பி விட்டா சரி.
கருவாடெல்லாம் வேண்டியாச்சு. ம்.
ஓகே, நாங்களும் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.